இங்கே நிறைய பெண்களோட குமரல், ராப்பகலாக கஷ்டப்பட்டு படித்தது இப்படி சட்டி முட்டி கழுவுதானா? எனக்குள்ளேயும் இந்த கேள்வி இருந்தது. இப்போ தான் அந்த கொஷினுக்கு நான் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டேன். நான் ஆசைப்பட்ட இலக்கை இன்னும் அடையவே இல்லை. ஆமாங்க, என்னோட குழந்தைங்கள படிக்க வச்சு பெரியாளாக்கி அவங்களோட இலக்கு லட்சியத்தை அவங்க முடிக்கிற வரைக்கும் நான் போராடிக்கிட்டே இருப்பேன், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பேன். நான் படுற கஷ்டத்தை இஷ்டப்பட்டு கஷ்டப்படுவேங்க. இனி எந்த பெண்களுக்காவது இந்த மாதிரி ஒரு கொஷின் எழுந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் டெய்லி அப்டேட்டாக வெஜிடபிள்ஸோட பெனிஃபிட்ஸும் அதில் யார் யார் சாப்பிடலாம், யார் சாப்பிடக்கூடாது எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். இனியாவது எல்லா பெண்களும் உங்களோட இலக்கு முடிகிற வரைக்கும் போராடிக்கிட்டே இருங்க. Thank you for வாட்சிங்.